சசிகலா ஒரு பக்கம் அவங்கதான் பொதுச் செயலர் இருக்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு.
ம்.
இந்த கட்சி இணையணுமா? இந்த கட்சியினுடைய எதிர்காலத்துக்கு எது நல்லது?
சார் இணைஞ்சாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார். எல்லாரும் சேர்ந்து இருந்தா நல்லா இருக்கும்.
ஆஹ்
ஆனா தலைமை கிழமைலாம் சண்டை போடக்கூடாது. அது வந்து நம்ம பொது தேர்தல் வச்சுதான் அவங்க எடுத்து ஆகணும் கம்பல்சரி.
ஆஹ் ஆஹ் ம்
மத்தபடி வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் சேர்ந்தாலே ஒழிய அவங்களால மேல வர்றது ரொம்ப கஷ்டம்.
ம்
இப்ப இதுல என்னன்னா வந்து எல்லாமே வந்து ஆஹ் நீ பெரியவனா நான் பெரியவனான்றதை பாத்துட்டு இருக்காங்களே தவிர கட்சிக்கு என்ன உருப்படியா பண்ணணுன்றதை அவங்க யாரும் யோசிக்கல.
ம் ம் ம்
அதனால வந்து அவங்க வந்து தான் பொதுச் செயலாளர்னு அவங்க சொல்லிக்கிறாங்க.
ம்
தாங்க ஒருங்கிணைப்பாளர் தான் பொதுச் செயலாளர்ன்றதே கிடையாது. நாங்க உறுப்பினர் ஒருங்கிணைப்பாளர் நாங்க இருக்கிறது தான் கரெக்டுன்னு இவங்க சொல்லிட்டு இருக்காங்களே தவிர யாருமே இந்த இதுல ஊராட்சி மன்ற தேர்தலில் இவ்வளவு கேவலமா தோத்ததை பத்தியோ அதுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணுன்றதை பத்தியோ எதுவும் யோசிக்கல.
ம் ம் ம்
சோ இவங்களை அவங்க குறை சொல்றது அவங்களை இவங்க குறை சொல்றதுலே இருந்தா அப்புறம் எப்படி கட்சி வளரும்?
இவங்க இன்னும் மத்தியில இவங்க தான் ஆள்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, இவர் தான் மத்தியில ஆளுங்கட்சியா இருக்காரு, இவர் பிஜேபி தலைவர்னு நினைச்சுக்கிறாரு. மத்தியில ஆள்றது வந்து நம்ம கட்சி தான்ப்பா அப்படின்ட்டு எதுக்கு எடுத்தாலும் கவர்னர் பாக்குறதுக்கு பொசுக்கு பொசுக்குன்னு ஓடி அங்க உட்காந்துக்கிறாரு.
கவர்னரை பார்த்தா தானே சார் எதுவும் போட மாட்டாங்க கேஸ். கேஸ் எதுவும் ஸ்ட்ராங்கா போட்டாங்கன்னா அவர் கவர்னரை பார்க்காம பார்க்காம இருந்தா கேஸ் போட்டுருவாங்க. அதனால அவர் போய் கவர்னரை பார்த்துதான் ஆகணும், அவர் தலையெழுத்து.
ம்
ஆனா கட்சியை வளர்க்கறதுக்கு உண்டான இது எதுவுமே இல்லை சார்.
ம்
அதுல ரெண்டு பேருக்குமே அதை பத்தி எதுவும் கிடையாது.
ம்
யார் பெரிய ஆளு, கட்சி எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதுல யார் பெரிய ஆளுன்றது தான் அவங்களோட காம்படிஷனா இருக்கே தவிர மத்தபடி வந்து கட்சியை வளர்க்கறதுக்கோ இல்ல இந்த இதுல வந்து தோத்ததுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு அது அது நெக்ஸ்ட் வர எலெக்ஷனுக்கு வந்து நம்ம இந்த சாதாரண ஒரு ஊராட்சி மன்ற தேர்தல் எலெக்ஷன்லயே வந்து நம்மளால ஜெயிக்க முடியல அப்படின்னா வர்ற எம்பி எலெக்ஷன்ல எப்படி ஜெயிக்க முடியும்?
ம் ஆ ம் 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 ம்
சோ நம்ம கட்சி தொண்டர்களை ஒருங்கிணைச்சு அவங்களோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவங்களோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்து அந்த அதுக்குண்டான தலைமைய அவங்க சரி செஞ்சா மட்டும்தான் நம்மளால வந்து நெக்ஸ்ட் எலெக்ஷனுக்கு கரெக்டா வர முடியும் சார்.
ம் ம்
இல்லைன்னா ரொம்ப கஷ்டம்.
சரி சரி, நான் புரிஞ்சுக்கிட்டது நீங்க சொல்றத, ஒன்றுபட்ட அதிமுக தேவை, சசிகலாவை சேர்த்துக்கலாம், ஆனா அந்த குடும்பத்து கையில இந்த கட்சி போயிடக்கூடாது, அவர்கள் பொதுச் செயலாளர் என்பவர் அல்ல.
ஆமா
அதே மாதிரி இந்த எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் என்பவர்கள் ஒருங்கிணைப்பாளர்கள் அல்ல.
ஆமா கரெக்ட்.
ஒன்றுபட்டு அதிமுகவை உருவாக்க வேண்டும், தொண்டர்களால அதிமுகவுக்கு ஒரு தலைமை உருவாக்கப்பட வேண்டும்.
தலைமை வரணும் கண்டிப்பா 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 அதுதான் வேணும்.
இவ்வளவுதானே சரியா? இதானே நான் புரிஞ்சுக்கிட்டது நீங்க சொன்னது.
ஆமாங்க சார், இதுதான் சார் என்னோட கருத்து. என்னோட கருத்து இல்ல, நம்ம உண்மையான அதிமுக விசுவாசி எல்லாரோட கருத்தும் இதுவா தான் இருக்கும்.
இப்போ நம்ம வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் நம்ம கட்சி ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ
ஃபர்ஸ்ட் அந்த தீபா மேடம் கூட இருந்தோம். அதுக்கப்புறம் கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், தனியாக ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆ
இப்போ வந்து ஆறுமுகசாமி விசாரணை கமிஷன் வந்து
ஆ
அது வெளிவந்து ஆறு குற்றவாளின்னு சொல்லி தெளிவா தெரிஞ்சாதான் அதிமுக மேல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் ஃபர்ஸ்ட்.
ஆ
ரெண்டாவது, சசிகலா மேடம் வந்து எம்ஜிஆர் வசித்த இடத்துல போயிட்டு அங்க போய் கல்வெட்டு வைக்கிறாங்க.
ம் ம்
அந்த ஃபேமிலி வந்து பர்மிஷன் கொடுக்காம கல்வெட்டு வைக்க முடியாது.
ம்
அந்த ஃபேமிலி பர்மிஷன் கொடுக்காம கல்வெட்டு வைக்க முடியாதுங்க.
ம்
அப்படி இருக்கும்போது உடனே மக்களை ஏமாத்துறாங்க, இவங்க ஏமாத்துறாங்க, அவங்க ஏமாத்துறாங்கன்னு உடனே அந்த வச்ச ஒரு ஒன் ஹவர்லயே அறிக்கை வருது.
ம் ம்
மூணாவது, இந்த ஆறுமுக கமிஷன் சாமி வந்து திமுக அரசு வந்து நாங்க வந்து இதுல வந்து உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வர சொன்னாங்க.
ம்
இதுவரையும் வரல. வந்து ஒரு மாசத்துல மூணு மாசம் ஆயிடுச்சு, இது வரையும் இதுவரையும் வெளியே வரல.
ம் ம்
இதெல்லாம் வந்தாதான் மக்களுக்கு அதிமுக மேல ஒரு நம்பிக்கை வரும்.
ம் சரி.
அது இல்லாம இவங்களாம் ஒற்றுமை ஆனாதான் சசிகலா மேடம் இருந்தாலும் சரி, தீபா மேடம் இருந்தாலும் சரி, எடப்பாடி இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, இவங்க எல்லாம் ஒரு முடிவு பண்ணி ஒற்றுமையா இருந்தாதான் அதிமுக அடுத்த கட்டத்துக்கு நடத்த நவுத்த முடியும்.
ம் ம் ம்
நான் தான் தலைவர், நான் தான் துணை தலைவர் பொதுச்செயலாளர் சொல்லியிருந்தாக்கா கட்சி அப்படியா இருக்கும், கடைசி அப்படியா இருக்கும், ஓட்டு போட யாரும் வரமாட்டாங்க.
ம் ரெண்டு விஷயத்துல அதிமுக தொண்டர்களிடத்துல சமரசம் கிடையாது. ஒன்று, அந்த அம்மா அவர்கள் மரணத்தில் இருக்கிற மர்மம் என்பது வந்து உண்மை நிலை வந்து உலகுக்கு அறிவிக்கப்பட வேண்டும். அந்த விசாரணை கமிஷன் மூலமாக அந்த உண்மை என்ன என்பது வந்து அதிமுக தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் அறிவிக்கப்படணும். இது ஒன்று. கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல யார் தொடர்புடையவர்கள் என்பது சரியான குற்றவாளிகள் அடையாளப்படுத்தப்படணும். இந்த இரண்டு விஷயங்கள்ல அதிமுக தொண்டர்களுக்கு சமரசம் என்பது கிடையாது. இது ஒன்று. அடுத்து, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்த அந்த ராமாபுரம் தோட்டத்துல போய் சசிகலா ஒரு கல்வெட்டோ கொடியேற்றோ செய்யறாங்க. இப்ப கோயில் இருக்கு, கோயிலுக்கு நீங்க போய் போனீங்கன்னா நீங்க போற அன்னைக்கு கோயில்ல உங்களுக்கு முதல் மரியாதை கொடுப்பாங்க, உங்களுக்கு பரிவட்டம் கட்டுவாங்க. அப்படின்னா அந்த கோயில் உரிமையாளர் நீங்க அல்ல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்த இல்லம் என்பது ஒவ்வொரு அதிமுக காரங்களுக்கும் அது ஒரு கோயில் மாதிரி. அந்த கோயிலுக்கு யாரு போறாங்களோ அவங்களுக்கு அன்னைக்கு ஒரு முதல் மரியாதை பரிவட்டம் கட்டுவாங்க. கட்டிட்டு வெளியில வந்தோடனே பாத்தீங்கன்னா அதெல்லாம் எடுத்து ஓரமா வச்சுட்டு அடுத்த ஆளுக்கு அதை வந்து செய்வாங்க. அதனால வந்து நம்ம அதை பத்தி பெருசா எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவசியம் வந்து இல்ல. தவிர்க்கப்பட்டிருந்தா நல்லா இருக்கும். அப்படி இல்லைனாலும் அதனால வந்து நம்ம அவங்கள போய் நம்ம குறை சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
நான்காவதா பார்த்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒன்றுபட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது வந்து உருவாக்கப்படணும். இதைத்தான் ஒவ்வொரு அதிமுக தொண்டனும் விரும்புறான். வலிமையான அதிமுகவாக உருவெடுத்து மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். இதை நீங்க சொல்றது சரியா?
இவ்வளவு நாள் நீங்க அமைதி காத்தீங்க, எல்லாம் ஒற்றுமைன்னு சொல்லிட்டு சொல்லி இருந்தீங்க, கரெக்டு. ஆனா இப்ப வந்து சரியான தருணம் இதுதான். நாம வந்து எல்லாம் வந்து ஃபீல்டுல இறங்கி எல்லா கட்சி தொண்டர்களும் ஒற்றுமைப்படுத்தணும். இப்போ ஒவ்வொரு உண்மையான அதிமுக தொண்டனும் ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. உண்மையான அதிமுக இருக்கிறவங்க. அதாவது பதவிக்கு வந்து போறவங்க அது வேற விஷயம், அதெல்லாம் வேண்டாங்க. ஆஹ் பதவி வரும்போது எல்லாம் ஓடியாருவாங்க, அப்புறம் பதவி போனாங்க போயிடுவாங்க, ஆட்சி போனா போயிடுவாங்க. ஆனா உண்மையான எம்ஜிஆர் தொண்டருங்க எல்லாருமே ரத்த கண்ணீர் வடிக்கிறாங்க. கட்சி இந்த மாதிரி மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு, இவ்வளவு தோத்துட்டோமோன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாங்க. இந்த மாதிரி சமயத்துல நீங்கெல்லாம் வந்து ஃபீல்டு ஒர்க் செஞ்சு எல்லாம் ஒற்றுமையா ஒன்னா சேர்க்கறதுக்கு எல்லாம் பாடு பண்ணணுன்ட்டு என்னுடைய கருத்து. அது தலைவரும் ஒற்றுமையா இருக்கணும். என்னுடைய இது இது அவங்களோட ஈகோ விட்டு விட்டுட்டு வந்து செஞ்சாங்கன்னா திரும்ப நாம் பழையபடி எழுந்து நிக்கலாம். முன்ன முன்ன அதிமுக வந்து ஜா ஜேன்னு ரெண்டு அணி இருந்துச்சு. அப்புறம் அம்மா வந்து ரெண்டுத்தையும் ஒன்னா சேர்த்தாங்க. சேர்த்த பிறகு நாம எப்படி எழுந்தோம்? ரெண்டோட அதாவது பழைய இதோட நாம இன்னும் உயிர் கொண்டு எழுந்தோம். நிறைய சீட்டு அதிமுகல யாரும் செய்யாத இதெல்லாம் வந்து அம்மா செஞ்சாங்க. அது எல்லாருமே கண் கூட பார்த்தோம். ரெண்டு பேரும் இணைஞ்சதுனால நமக்கு எல்லாம் இருந்துச்சு. அதே மாதிரி நாம எல்லாரும் ஒற்றுமையா இருந்தோம்னாக்கா எத்தனை எதிரி வந்தாலும் நமக்கு ஒன்றும் கவலை கிடையாது. நம்ம சொந்த ஓட்டே போதும். நமக்கு கூட்டணி கட்சி பத்தி எல்லாம் நமக்கு தேவையே இல்லை. நம்ம அண்ணா தொண்டர்களுடைய ஓட்டு உரிமை எல்லா ஓட்டும் நம்ம சாலிடா விழுந்துச்சுன்னா போதும், நாம வந்து எல்லா இடத்துலயும் ஜெயிக்கலாம். அந்த இதை வந்து நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து நாம காமிக்கணும், நம்ம ஒற்றுமையை காமிக்கணும். அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எல்லாரையும் ஒன்னா சேர்க்கறதுக்கு நீங்களும் முயற்சி பண்ணுங்க. எல்லாம் நாங்க எல்லாம் பக்கத்துணையா இருக்கிறோம் எல்லாமே.
இது வந்து நம்ம முயற்சி பண்ணுவோம். நம்ம வந்து தமிழ்நாடு முழுக்க ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்குவோம் அப்படிங்கிற ஒரு ஒற்றை புள்ளியில வந்து தமிழ்நாடு முழுக்க எல்லா தொண்டர்களையும் நம்ம ஒருங்கிணைச்சு நம்ம வந்து பயணிப்போம். அப்படி வருகிற ஏன்னா ஜாதிய அணிகள் பிளவுபட்ட பொழுது கூட பார்த்தீங்கன்னா, அப்ப நான் சட்டமன்ற உறுப்பினரா இருக்கிறேன். அதாவது ஜா அணியில இருந்த முக்கியஸ்தர்களோ ஜே அணியில இருந்த முக்கியஸ்தர்களோ வந்து இணைப்புக்கு அவங்க வந்து தயாரா இல்லை. ஆனா அன்னைக்கு வந்து அந்த தொண்டர்கள் தான் முடிவெடுத்தாங்க, இல்ல இந்த இயக்கம் ஒன்றுபட வேண்டும், வலிமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தொண்டர்கள் தான் முடிவெடுத்தாங்க. அந்த முடிவை நோக்கி நம்ம வந்து பயணிப்போம். தொண்டர்கள் பலத்தோடு வந்து இந்த இயக்கத்தை ஒன்றிணைக்கிற பணியை வந்து நம்ம செய்வோம்.
ஆஹ் சார், இதுக்கு முன்னாடி நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ன்றது ரொம்ப வலிமையான கட்சியா தமிழ்நாட்டுல இருந்துச்சு. இப்போது சூழ்நிலைங்க பார்த்தீங்கன்னா பிளவுபட்ட கட்சியாக மாறிவிட்டது.
அதை ஒன்றுபடுத்துறதுக்கு மேலிடம் தான் சார்.
ம்
மேலிடத்துல இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் ஒன்றுபட வேண்டும். அதுதான் சார் ஒரு அடிமட்ட தொண்டனோட வேண்டுகோள்.
ரொம்ப சந்தோஷம் சார். நீங்க ஒரு தீவிர முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆஹ் சார், நம்ம இயக்கத்தை ஒரு வெகு விரைவில கொண்டு வரணும்.
ஆ
ஆனா நீங்க வந்து ஆரம்ப ஒரு தலைவரால ஒரு இளம் எம்எல்ஏவா அடையாளம் கண்டப்படுறது நீங்க தான் அன்றைய காலகட்டத்திலேயே.
ம்
இன்னைக்கும் நீங்கள் வந்து ஒரு எல்லாரையும் ஒரு ஒருங்கிணைங்கன்னு சொல்றோம். இப்ப நம்மளை எப்படி நீங்க எல்லாம் ஒருங்கிணைச்சு ஒரு இது பண்றோம், அது மாதிரி தலைவர்கிட்டையும் நீங்க ஒருங்கிணைக்கணும்.
ம் ம் ம்
நீங்க அதுக்கு ஒரு முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் சார்.
இல்ல, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இந்த எல்லா தலைவர்களுமே சுயநலவாதிகள். அவங்க ஒன்றிணைய மாட்டாங்க. அவங்களுக்கு எது சாதகமா இருக்குது, எந்த பக்கம் குதிச்சா ஒரு பதவி கிடைக்கும், அதுல எந்த பக்கம் சேர்ந்தோம்னா பெரிய பதவி கிடைக்கும், இதைத்தான் பார்ப்பாங்க.
ம் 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 ம்
அப்ப கட்சி வலிமையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அந்த அடிமட்ட தொண்டர்கள். அப்ப தொண்டர்கள் வந்து வரப்பா எங்களுக்குள்ள வந்து அணிகள்லாம் கிடையாது, நாங்க எல்லாரும் ஒன்றுபட்ட அதிமுக, எங்களுக்கு வந்து எடப்பாடியும் வேண்டாம், பன்னீரும் வேண்டாம், சசிகலாவும் வேணாம்ப்பா, நாங்க ஒன்றுபட்ட அதிமுக, நாங்க இந்த தேதிக்குள்ள எல்லாம் ஒடியாந்தீங்கன்னா சேர்த்துக்கிறோம், ஒடியார் இல்லைன்னா உங்களை விட்டுட்டு நாங்க வந்து இந்த கட்சியை நடத்திக்கிறோம்ப்பா அப்படின்னு ஒரு முடிவு எடுத்து பாருங்க.
ம் ம் சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்.
எல்லாம் முதல் ஆளா அந்த மேடையில வந்து துண்டு போட்டு உட்கார்ந்துட்டு இருப்போம்.
ஆ இல்ல சார், இரட்டை தலைமையை வலுவா எதிர்த்ததுல நீங்க முக்கியமான ஆளு.
பூரா அவன் பேருக்கு நாலு பேருக்கு போட்டு வச்சிருப்பான்.
என்னைக்கு இல்லைங்க சார்.
அதனால அந்த இது பாருங்க, இப்ப ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகளை வந்து நான் தான் இணைச்சேன். அந்த காலத்துல அம்மா அவர்கள் சொல்லி அந்த போட்டி அதிமுகங்கிறத கொண்டு வந்து நான் தான் வந்து இணைச்சேன். ஓபிஎஸ் அணியை இணைக்கிற பொழுது பாத்தீங்கன்னா இந்த கே பி முனுசாமி என்கிட்ட பயங்கரமா சண்டைக்கு வந்தாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி கூட சில இருந்த சில பேர் சண்டைக்கு வந்தாங்க.
ம்
ஆஹ் எப்படி நீங்க இதெல்லாம் செய்யலாம் அது இதுன்னு சொல்லிட்டு. இப்ப கடைசியில பாத்தீங்கன்னா இணைச்சு விட்டதுக்கு அப்புறம் நம்மளை காலி பண்ணிட்டு அவன்லாம் வந்து தோளோட தோள் போட்டு எல்லாம் கான்ட்ராக்ட் கமிஷனு பர்சன்டேஜ் போட்டு உட்காந்துட்டு இருக்கான். கடைசியில வந்து அந்த உண்மையான தொண்டர்களுக்கு இந்த சின்ன சின்ன வேலைகளை கூட பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் வாங்குறான். அப்ப இதெல்லாம் தான் நம்ம வந்து என்னன்னா அதுக்கு தடையா இருப்போம்னு சொல்லி நினைக்கிறோம். அதனால இந்த முறை நம்ம ஏமாறாம வலிமையான ஒரு அதிமுகவை நம்ம களத்துல இறங்கி கட்டமைப்போம். நம்ம சசிகலாவையும் நம்ம வேண்டாம்னு சொல்ல மாட்டோம், ஓபிஎஸ் இபிஎஸ்சியும் வேண்டாம்னு சொல்ல மாட்டோம்.
கட்டமைப்போம் சார். நீங்க வந்து நீ சார் ஒரு நிமிஷம்.
வர்ற எல்லாரையும் இன்னும் சொல்ல போனா திமுகவுக்கு போனவங்க, காங்கிரஸுக்கு போன திருநாவுக்கரசர், அரசியல் விட்டு ஒதுங்கி போனவங்க எல்லாரையும் எம்ஜிஆர் ஆல் அடையாளம் காட்டப்பட்டவர்கள் எழுபத்தி ரெண்டுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் யாரெல்லாம் அந்த அதிமுகவால் உருவாக்கப்பட்டவர்களோ எல்லோரும் வாருங்கள் அப்படின்னு ஒருங்கிணைச்சு நம்ம இதை வந்து கொண்டு போவோம். ஆனா அந்த தலைமை என்பது வந்து இவங்க யாரும் கிடையாது. அது தொண்டர்களால வந்து தலைமையை நம்ம உருவாக்கும்.
இல்ல சார், நீங்க அன்னைக்கு இரட்டை தலைமையை வலுவா எதிர்த்தீங்க நீங்க, அது ரொம்ப சந்தோஷம்.
உம்
அவங்க தேவையில்ல, ஆனால் நான் என் நம்ம என்னோட இது வந்து சசிகலா நம்ம ஏத்துக்கலாமே அப்படிங்கிற ஒண்ணுதான்.
உம் இல்ல, சசிகலாவை கட்சியில சேர்த்துக்கிறதுக்கு சொல்றீங்களா, தலைமைக்கு சொல்றீங்களா?
கட்சியில தலைமைக்கு எல்லாத்துக்கும் தான். இப்ப சார் இருக்கீங்கன்னா அவங்களோட நீங்க நீங்க உங்களோட அவங்க எல்லாம் சேர்ந்து
அது எப்படி வந்து நீங்க வந்து ஒரு தண்டனை பெற்ற குற்றவாளியை வந்து கட்சிக்கு தலைமை அப்படின்னு சொல்லி நீங்க வந்து கூட்டு
நம்ம அரசியல்ல இருந்துகிட்டா யாருதான் தண்டனை வாங்கல, யாருதான் சிறைக்கு செல்லல?
இதெல்லாம் நீங்க வந்து வீட்டுக்குள்ள உட்கார்ந்து பேசிக்கலாம் தம்பி. நாளைக்கு மக்கள் ஓட்டு போடணும்ல. நம்ம வந்து இந்த சசிகலாவை சார்ந்தவர்கள் செய்யற தப்பே இவ்வளவு இதுதான். ராணுவ கட்டுப்பாட்டோடு இந்த கட்சியை நடத்துறதுக்கு சசிகலா தான் தேவைன்னா அவ அப்பா எடப்பாடி பழனிசாமி நியாயப்படுத்திடுறான். வந்து அவர் என்ன சொல்றாரு, இது வந்து சூரியனை பார்த்து குறைக்கிற நாய், இந்த நாய் வேண்டாம் அப்படின்னு பேசிட்டு போறாங்க. இது இப்படியே பேசிட்டு இருந்தா தீர்வு என்ன? அதெல்லாம் வந்து அதாவது ரெண்டு பேருமே அந்த அப்ப சசிகலா பார்த்தா ஆட்சிக்கு இந்த கட்சி வந்திருந்தா அப்ப அமமுக ஆட்சி கொண்டு வர வேண்டியதானே, ஏன் கொண்டு வர மாட்டேங்கிறாங்க? சசிகலா என்பவர் இந்த இயக்கத்தில் ஒரு உறுப்பினராக சேர்த்துக் கொள்ளப்படலாம். இது என்னன்னா பல பேர் ஆர்வ கோளாறு காரணமா அவங்க தகுதிக்கு மேல அவங்கள உயர்த்தி பிடிக்கிற காரணத்தினாலதான் இந்த இயக்கத்துல வந்து இவங்க இந்த பக்கம் வந்து ஓங்கி அடிக்கிறாங்க.
நீங்க சொன்ன மாதிரி அனைவரும் ஒண்ணு சேர்ந்து நடந்தாதான் முடியும். ஆனா சசிகலாவை சேர்த்துக்கணும்ன்றதும் ஒரு இருப்போம். ஆனா அடிப்படை உறுப்பினராக தான் சேர்க்க முடியுமே தவிர அவர் தான் தலைமை ஏற்கணும், அவரால் தான் ஏடிஎம்கே ஜெயிக்கும், அவர் இருந்தாதான் நம்ம இயக்கம் இன்னும் வளரும். அதெல்லாம் கிடையவே கிடையாது. எம்ஜிஆர் அவரை பார்த்தா கட்சி ஆரம்பிச்சாரு, அம்மா அவங்கள நம்பிய கட்சியை நடத்துனாங்க. கட்சிக்காக உழைச்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நீங்க அன்னைக்கே சொன்னீங்க எம்ஜிஆர் காலத்துல பத்து லட்சம் பேரு, அந்த பத்து லட்சம் பேர் இன்னைக்கு ஒன்றரை கோடி தொண்டர்கள், இந்தியாவிலே மூணாவது பெரிய கட்சி என்ற அந்தஸ்துக்கு புரட்சி தலைவி அம்மா அவருக்கு வந்து நம்ம இயக்கத்தை கொண்டு போனாங்க. இவங்க இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லி இவங்க சண்டை போட்டுன்னு உட்கட்சி தேர்தல் நடத்தி அனைத்து தொண்டர்களின் முடிவு என்ன தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நிரந்தர பொதுச் செயலாளர் நம்ம எத்தனை நாள் சொல்ல முடியும் அம்மாவை? ஒரு நிரந்தர தலைமை நமக்கு ஒரு ஒரு தேவை. எத்தனை நாளைக்கு தான் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ், துணை ஒருங்கிணைப்பாளர் இபிஎஸ் போட முடியும்? பொதுச் செயலாளர் என்ற ஒரு பதவியை நம்ம நிரந்தரமா தேர்வு செய்து அவர் இருக்கிற வரைக்கும் ஒரு அவர் தான் தலைமை, தொண்டர்கள் ஏற்றுக்கணும். ஐபிஎஸ் இருந்தாலும் சரி, ஓபிஎஸ் இருந்தாலும் சரி, நானா இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒன்றரை கோடி தொண்டர்கள் யார கை காமிக்கிறாங்களோ யார வாக்களிக்கிறாங்களோ அவர் பொதுச் செயலாளராக ஏத்துக்கணும். அது எல்லாருக்கும் சகஜமான ஒரு விஷயம்தான். தேர்தலில் வெற்றியும் சரி தோல்வியும் சரி சகஜம். ஆனா இந்த அளவுக்கு தோல்வியை நோக்கி போயின்னு இருக்கிறது ரொம்ப வருத்தமா இருக்கு. ரெண்டாயிரத்தி நாலுல நினைக்கிறேன் மோஸ்ட்லி. அப்போ அப்ப கூட அப்படிதான் மூணு எலெக்ஷனை தொடர்ந்து நம்ம தோத்தோம். ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதை விட பயங்கரமா வெற்றி பெற்று இந்தியாவுல மூணாவது பெரிய கட்சியா நம்ம ஆனோம். தொடர்ந்து அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல வரைக்கும் எல்லாம் அம்மா இருக்கிற வரைக்கும் எல்லா தேர்தலும் வெற்றி கண்டோம்.
அதே மாதிரி இப்போ ஒரு பொதுச் செயலாளர் வந்து உட்கட்சி தேர்தல் நடத்தி எல்லாரும் ஒன்றுபட்டு ஒரு பொதுச் செயலாளர் தேர்வு செஞ்சு எலெக்ஷன் பேஸ் பண்ணா மட்டும்தான் நமக்கு வெற்றி வாய்ப்புகள் இன்னும் அதிகமா கிடைக்கும். ஒன்றரை கோடி தொண்டர்கள் தமிழ்நாட்டுல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க எல்லாரையும் ஒண்ணு இணைச்சு சசிகலா அம்மாவும் இணைச்சு எல்லாருமே இணைச்சு ஒரு தலைமையை ஏற்றுக்கணும். இதுதான் என்னுடைய கருத்து.
சரியா சொல்லியிருக்கீங்க தம்பி. அதாவது ஒன்றுபட்ட அதிமுக தேவை. சசிகலாவை சேர்த்துக்கலாம், ஆனா தலைமைக்கோ பொறுப்புகளுக்கோ விடக்கூடாது. அதே மாதிரி இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை துணை இதெல்லாம் வேண்டாம். தொண்டர்களால ஒரு தலைமையை வந்து நம்ம உருவாக்குவோம். ஒன்றுபட்ட அதிமுகவாக வலிமையான ஒரு அதிமுகவை வருகிற தேர்தலில் வெற்றி பெறுகிற ஒரு அதிமுகவை நம்ம உருவாக்குவோம்.
அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக திரும்ப நம்ம உருவெடுக்கணும் சார்.
ஆஹ்
அவ்வளவுதான் சார். திரும்ப எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒன்றுபட்ட அதிமுகவா உருவெடுக்கணும்
சார் எந்த சார் எந்த தொகுதி தம்பி நீங்க?
சார். ஓட்டப்படாரம் சார், தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம்.
ஓ, தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம். சரிங்க தம்பி, ரைட்.
ஓட்டப்பிடாரம்.
ஆஹ் அடுத்து யார் பேசுறீங்க?
ஆனா தோல்வி, இந்த தோல்வி பெரிய நமக்கு இவங்க பாடமா இருக்கும் சார்.
சொல்லுங்க.
ஒண்ணு ஒண்ணு பட்டு நமக்கு அடுத்து ஜெயிக்க பார்க்கணும் சார்.
இவங்க உணர மாட்டேங்கிறீங்களே. இந்த எடப்பாடியும் ஓபிஎஸும் அதை உணர மாட்டேங்கிறாங்களே. நீங்க ரெண்டு, அதாவது இந்த ரெண்டு சுயநலவாத குழுக்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு ஒரு பக்கம் என்னன்னா ராணுவ கட்டுப்பாட்டோட அடியாள் பட நாங்க தான் நடத்த முடியும், சசிகலா தலைமையேற்றாத்தான் அதிமுக இல்லைன்னா இல்லைன்னு அவங்க ஒரு பக்கம் உண்மைக்கு மாறாக இழுத்துட்டு இருக்கிறாங்க. இவங்க ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா மோடி வந்து அப்படின்னு இது ஒரு பக்கம் இருக்கிறாங்க.
கண்டிப்பா.
இந்த ரெண்டையும் ரெண்டு பேருக்கு அவங்க நீள அகலத்துக்கு தகுந்த மாதிரி ஒதுக்கி வச்சுக்கிட்டு ஒன்றுபட்ட ஒரு அதிமுகவை அந்த தொண்டர்களால உருவாக்கலாம்.
ம்.
இவர்களையும் நம்ம வந்து இதுல இணைச்சு கொண்டு போனா தான் கட்சி நிற்கும். இது வந்து யாரும் இதை வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. அது மாதிரிதான் நம்ம இந்த கட்சியை வந்து வழிநடத்தி கொண்டு போகணும். ஆஹ்
நம்ம ஒற்றுமை ஒரே தலைமையா செயல்படலாம்னு நீங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆஹ்
ஆனால் கண்டிப்பா இன்னைக்கும் கூட பார்த்தா ஐயா மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் சசிகலா மேடத்தை நாய்ங்கிற மாதிரி ஒரு ஒரு ஏக்கவேடான வார்த்தையில் பேசிக்கிறாரு.
உம்
இது எப்படி ஒத்து போகுதுன்னு நான் கேட்கிறேங்க. அதாவது வந்து நீங்க சொல்றது எல்லோரும் இருக்கும்னு சொல்றீங்க.
உம் உம்
அப்ப சசிகலா மேடம் இதுல கவர் ஆகுறாங்க இல்லைங்க. கண்டிப்பா எல்லாருமே இருக்கணும். பொறுப்பு கொடுக்குறோம் அது அப்பாற்பட்ட பிரச்சனை.
உம் உம்
இவங்களுக்கு வந்து நீங்க என்ன சொன்னாலும் நீங்களே சொன்னீங்க நம்ம இரட்டையில செய்ய வேண்டும் எல்லாம் செய்யும்.
உம்
நீங்க அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் இவங்க நம்மள செருப்புலேயே அடிச்சாலும் நம்மளை ஓட்டு போட்டுருவாங்க நம்பிக்கை இருக்கிறதுனால அவங்க அப்படித்தான் பேசுவாங்க. இதை போல இன்னும் பல அடிகள் வாங்கினா மட்டும்தான் நிச்சயமா இவங்க ஒத்து ஒரு தலைமைக்கு ஒத்து வருவாங்க.
உம் உம்
இதே வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்த காட்டி நிச்சயமா சொல்றேன், நீங்க என்னை தவறா எடுத்துக்க வேண்டாங்க.
உம் உம்
ஆட்சியில் இருந்த காட்டி தான் இந்த ஜூம் மீட்டிங்கே நம்ம இந்த அளவுக்கு கொண்டு வரீங்க. உன்னி நல்லா ஃபார்ம் பண்ற டைம் இருந்துச்சுன்னா அவங்க ரூலிங் இருந்தா கண்டிப்பா இதுக்கே ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு இடையூறு பண்ணிருப்பாங்க.
உம் இதுக்கு முன்னாடி
கண்டிப்பா.
பண்ணுவாங்க, எனக்கு நல்லா தெரியுங்க. ஏன்னு கேட்டா என்னமோ துரோகியே எதிரியான்னு பார்க்கும்போது எதிரியே தேவையில்ல, என்னமோ சரி விடு அவங்களுக்குலாம் அடிச்சுக்கிட்டு நம்ம அந்த குளிர்காயம் விட்ட காட்டி நம்ம நடத்திட்டு இருக்கிறோங்க. நீங்க வந்து இப்ப ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு இருக்குது. உங்களோட ஜூம் மீட்டிங் வந்து பல பேர் சேர்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதவே அவங்க ஒரு புலனாய்வுத்துறை வச்சு ஆட்சியில் இருந்தா ரிசல்ட் எடுத்து ஓ இது விட்டா வேற மாதிரியா போற kcp பண்ணிடுவாருன்னு போட்டு உங்களுக்கு எப்படியெல்லாம் எழுதி கொடுக்கணுமோ அப்படி நிச்சயமா பண்ணிருப்பாங்க. அதனால என்ன கேட்டா
அதெல்லாம் செஞ்சாங்களே, நம்ம தொண்டர்களாலதான் தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும்னு டெல்லியில கேஸ் போட்டு இன்னும் என் கேஸ் அது பெண்டிங்கா இருக்கு. அந்த கொரோனா வந்துட்டதுனால வந்து இப்ப அது நடத்த முடியாம இருக்கு. இப்ப இந்த ஜனவரி மாசத்துக்கு மேல அது நடக்கும். நம்மளும் இவங்க கொஞ்சம் சங்கி கீழே விழுகிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப பார்த்தீங்கன்னா அந்த வழக்கை வாபஸ் வாங்கணும், நீங்க வந்து ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்க கூடாது, கொடியை பயன்படுத்தக்கூடாதுன்னு என் மேல கேஸ் எல்லாம் போட்டாங்களே.
சரி சரி சரி. ஓ ஆமாம், பா படிச்சிருங்க படிச்சிருங்க சார்.
ஆஹ்
இவங்க இருக்கிற வரலு எனக்கு என்னமோ சார் இது சுயநலமா மாறிடுச்சுங்க சார். நான் சொன்னேனுங்களே, இந்து மகா சமுத்திரமா இருந்தது வந்து சாதி என்னும் சாக்கடைகள் அடைச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க.
ஆஹ் ஆஹ்
இவங்கனாலே அது சசிகலா மேடம் வந்து ஒரு வார்த்தை எல்லாருமே சொல்றாங்க, குற்றவாளி அது எப்படி இது பண்றதுன்னு. சார் அம்மா இறந்திருந்தாலும் அதுதான் சார் நடந்திருக்கு.
இல்ல இல்ல அதாவது இல்ல இல்ல ஒரு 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 நிமிஷம் இருங்க.
இந்த ஆட்சியில் வந்து
முதல்ல ஒரு விஷயத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
சரிங்க
பல நீதிமன்ற தீர்ப்புகள்ல பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க பாருங்க, அவன் தான் குற்றவாளி, குற்றப்பட்டியலில் சேர்க்கப்பட்டு இருக்கிறவர்கள் நிரபராதின்னு வழங்கப்பட்ட தீர்ப்புகள் நிறைய இருக்கு.
சரிங்க சார். சரி
அதே மாதிரி இந்த A one, A two, A three, A ஃபோர்னு போடுறாங்க பாருங்க, அதெல்லாம் போலீஸ்காரன் போடுறது, நீதிமன்றம் போடுறது அல்ல.
சரி
அப்ப ஏ டூ குற்றவாளின்னு வந்துருச்சுன்னா ஏ ஒன்னு குற்றவாளின்னு எந்த வழக்குலையும் கிடையாது.
சரி.
நிறைய வழக்குகள்ல ஏ ஒன் நிரபராதி, ஏ டூ தான் குற்றவாளின்னு தீர்ப்பு வந்தது நிறைய இருக்கு. அதனால சசிகலாவை சார்ந்தவர்கள் சசிகலாவை புனிதப்படுத்துவதற்காக அம்மாவை களங்கப்படுத்துகிற செயல் வந்து தவறானது, அதை அவங்க செய்யக்கூடாது. ரெண்டாவது, சசி இப்ப நம்முடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது ஒன்றுபட்ட அதிமுக வேணும். சசிகலாவா அவங்க நீலாகல என்ன, அவங்க பலம் பலகீனம் என்ன, அவர்களால் இந்த இயக்கத்துக்கு என்ன பலன்? ஏன்னா இந்த இயக்கத்தால் அவர்கள் குடும்பம் பலன் அடைஞ்சதுங்கிறது இன்னும் பல நூறு தலைமுறைக்கு போதும். அதனால அவர்கள் தேவை அளவுக்கு அவர்களை அவமானப்படுத்த வேண்டாம், ஆனா ஒரு உரிய அங்கீகாரத்தை கொடுத்து இந்த கட்சியில வச்சுக்கலாம். அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், இந்த ரொம்ப துள்றதையெல்லாம் வந்து ஆஹ் ஒரு மூக்கணாங்கயிறை போட்டு ஒரு அளவோட வந்து அவர்களையும் கட்டுப்படுத்தி வைக்கலாம். இவர்களாக ஒன்று சேர மாட்டாங்க. எம்ஜிஆர் காலத்துல ஜார்ஜே புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு அந்த தொண்டர்கள் தான் முடிவெடுத்து ஒரு இணைப்பை நடத்துனாங்க. அது போல ஒரு இணைப்பை வந்து நம்ம நடத்துவோம். ஆனா அதுல இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணும்னு சொல்லிட்டு டைவர்ட் ஆகக்கூடாது. அதுல தலைமை என்பது தொண்டர்களால் தான் தேர்ந்தெடுக்கப்படணும். அது சசிகலா வந்தாலும் சரியா இருக்காது, எடப்பாடி வந்தாலும் சரியா இருக்காது. ஒன்றுபட்ட அதிமுகவாக எல்லோரையும் அரவணைத்து செல்லுகிற ஒரு தலைமையாக வலிமையான அதிமுகவா இருக்கணும். அப்ப நீங்க வந்து ஒரு ஊழல் வழக்குல யாருதாங்க தப்பு செய்யல அப்படின்னா அப்புறம் இன்னைக்கு வந்து வேலுமணியோ வேற விஜய் பாஸ்கரையோ குற்ற வழக்கு கோர்ட்டே தேவையில்லை, நம்ம நேரா கோர்ட்ல போய் சொல்லிடலாமே, யாருதாங்க எந்த அரசியல்வாதி தாங்க தப்பு செய்யல, அதனால இது கேஸ் எல்லாம் ஒண்ணு வேணா விட்டுருங்கன்னு சொல்லிடலாம்ல. அதெல்லாம் சும்மா ஒருத்தர் பிடிச்சது அப்படிங்கிறதுக்காக எது வேணாலும் நம்ம வந்து சொல்லக்கூடாது. அதாவது நான் ஒரு நீங்க கட்சிக்காரங்க மட்டும் ஓட்டு போடுறது இல்ல, தமிழ்நாட்டுல பத்து கோடி பேர் இருக்காங்க.
சார் ஒரு நிமிஷம் சார்.
அதிமுக கட்சிக்காரங்க எடுத்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ஒன்றரை கோடி பேர் நல்லா சொல்றோம். ஒரு ஒரு கோடி பேர் கரெக்டா எல்லாம் ஒன்னா சேர்த்து நின்றுருந்தா கூட ஒரு கோடி குடும்ப ஓட்டு போட்டிருந்தா நமக்கு நாலு கோடி ஓட்டு வந்திருக்கும். ஆனா நம்ம வாங்கினது ஒன்றரை கோடி ஓட்டு தான். அப்ப அந்த நாளா பிரிச்சு பாருங்க, நாற்பது லட்சம் பேர் தான் வந்து கட்சிக்காரன்னு இந்த கட்சிக்கு இருக்கிறாங்க. அதுலயே அவங்க ஒரு தொகுதிக்கு இருபது கோடி முப்பது கோடி செலவு பண்ணி, அதனால இந்த கட்சியை வலிமைப்படுத்துற வழியில வந்து நம்ம செயல்படுவோம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.